எங்கெல்லாம் மக்கள் அல்லல் படுகிறார்களோ அங்கெல்லாம் அவருடைய கை நீளும். அந்த கரம்தான் தோழர் செல்வன் அவர்கள். அவரும் இந்த மக்களின் விடுதலைக்காக பல பாடல்களை எழுதியிருக்கிறார். ஒரு 2 மணி நேரம் நாம இந்த செய்தியை கேட்கறதுக்கு முன் வரலன்னா சமூக விடுதலை, தலித் விடுதலை கேள்விக்குறிதான். அதனாலதான் 5000 வருஷம், 6000 வருஷம், 10,000 வருஷம் நாம இன்னும் முட்டிக்கிட்டு இருக்கிறோம். உரத்து பேசுகிற ஒரு தலைவன் நமக்கு கிடைத்திருக்கிறான். அந்த தலைவரை பொது சமூகத்திற்கு கொண்டு போய் சேர்க்குவது நம்ம கடமை. நான் ஒரு வாரமா தகவல் சொல்றேன், இது வருத்தப்பட்டு தான் சொல்றேன். 1 மணி நேரம் 2 மணி நேரம் இங்கே நின்று இந்த கருத்தை கேட்க முடியல, பேச முடியல, எல்லோரோடும் அன்பா பண்பா பாசமா தோழமையா உன்னால கைகோர்க்க முடியலன்னா எத்தனை நாளைக்கு திருமாவளவன் கூட இருப்பார்? எல்லோருக்கும் மரணம் உறுதி. ஆனா அம்பேத்கர் மறந்தும் மரணம் அடைந்தும் இன்றைக்கும் நமக்கு பாதுகாப்பாய் நின்றிருக்கிறார். திருமாவை அப்படிதான் நாம சேர்க்கணும். நான் அப்படிதான் புரிஞ்சிருக்கிறேன் திருமாவை. மற்றவர்கள் நினைக்கிற போல காசு ஆக்குவதற்கு திருமாவை நான் ஒருபோதும் பயன்படுத்தியவன் இல்லை. இந்த 30 ஆண்டு காலம் எனக்கு வருத்தமா இருக்கு. ஒரு 50-60 விடுதலை சிறுத்தைகள் தோழர்கிட்ட நான் சொன்னேன், இது எனக்காக கிடையாது, வந்து என் சொந்த பந்தத்தை கூப்பிட்டு நான் ஒரு 10,000 செலவு பண்ணேன், இதை நான் விட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா இந்த ஆளுமைகள் பட்ட கண்ணீர் கஷ்டம் எல்லாம் எழுத்தா மாறி இருக்கு. அந்த எழுத்தை கொண்டு போய் நாம இருக்கிற இளைஞர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். 80 நாள்ல கட்சியை தொடங்கி 8 லட்சம் மக்களை கூட்டி நான் அடுத்தது அரசியல்ல பங்கு கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்றாரு அதட்டி. ஆனா நம்மளால அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம் சொல்றோம். திருமாவை முதல்வர் ஆக்குவோம் என்று யாராவது தமிழகத்தில் பேசியிருக்கிறார்களா? பேசப்படுதா? அது பேசப்படுற பொருளா மாறி இருக்கா? முடியாததற்கு காரணம் நாமே தான். நாம தெளிவு இல்லை, அரசியலா இல்லை, போராட்ட களத்தில் இல்லை. இதுதான் இந்த தொய்வுக்கு காரணம் நாமே தான். நம்ம அமைப்பு பலவீனம் அடைவதற்கும் அதிகாரம் பெறுவதற்கும் நாம தான் காரணம். அந்த வகையில செல்வன் தோழர் அவர்கள் நிறைய பாடல்களை எழுதி என்கிட்ட பாடணும்னு சொல்லி, அவர் எப்பெல்லாம் பாட்டு எழுதுறாரு அப்பெல்லாம் எங்க வீட்டுக்கு வந்து, இல்லை எங்கெல்லாம் சமயம் கிடைக்குதோ அந்த இடத்த வந்து என்னை பாட சொல்லுவார். அந்த வகையில புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை குறித்து ஒரு பாடலை பாடியிருக்கிறார். அதை வந்து இந்த நேரம் கருதி நான் ஒரு சரணம் ஒரு பல்லவியை பாடி அவர் எதிரில் இந்த பாடலை நான் பாடுகிறேன். அரசியல் சாசனத்தை வகுத்தளித்த அண்ணல் இன்னல் பல கண்டு மீண்டவர், இன்னல் பல கண்டு மீண்டவர். அரசியல் சாசனத்தை வகுத்தளித்த அண்ணல், அரசியல் சாசனத்தை வகுத்தளித்த அண்ணல், இன்னல் பல கண்டு மீண்டவர், இன்னல் பல கண்டு மீண்டவர். அரசியல் சாசனத்தை வகுத்தளித்த அண்ணல், இன்னல் பல கண்டு மீண்டவர், இன்னல் பல கண்டு மீண்டவர். இந்து மத கோட்பாட்டை அவர் வெறுத்தார், இந்து மத கோட்பாட்டை அவர் வெறுத்தார், இந்திய அரசியலில் தடம் பதித்தார். இந்து மத கோட்பாட்டை அவர் வெறுத்தார், இந்திய அரசியலில் தடம் பதித்தார், இந்திய அரசியலில் தடம் பதித்தார். அரசியல் சாசனத்தை வகுத்தளித்த அண்ணல், இன்னல் பல கண்டு மீண்டவர், இன்னல் பல கண்டு மீண்டவர். இது டியூன் வேற நினைக்கிறேன். நீண்ட நாளாச்சு இந்த பாடலை அவர் என்னிடம் தந்து பாடி. இதை போல இங்கே உட்கார்ந்துருக்கிற அக்காவை மாவட்ட செயலாளர், நம்ம கூட நம்ம வீட்டில் இருக்கிற பெண்ணை 6 மணிக்கு மேலே போனால் எங்கே போகணும்னு திட்டுறோம். இது எல்லாருடைய மனசுலையும் அடங்கி கிடக்கிற ஒரு பெண்ணிய எதிர்ப்பு அப்படிதான் நான் பார்க்குறேன். நான் கூட திட்டுவேன், 8 மணிக்கு மேலே எங்கே போகிற அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க 12 மணி 1 மணி நேரம் காலம் பார்க்காமல், குடும்பத்தை பார்க்காமல், இந்த மக்களின் விடுதலைக்காக எங்கெல்லாம் அழுகுரல் கேட்கிறதோ அங்கெல்லாம் ஓடோடி இந்த மக்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுகிற அக்கா வளர்மதி அவர்களை குறித்து கூட நான் பாடலை எழுதியிருக்கிறேன். தோழர் செல்வந்தோழர் அவர்களை குறித்து கூட நான் ஒரு பாடலை எழுதியிருக்கிறேன். இது வரைக்கும் ஜென்னிக்கு யாரும் பாட்டு எழுதியிருக்க மாட்டாங்க, எனக்கு தெரிஞ்சு இல்லை, ஆனால் நான் எழுதியிருக்கேன். இப்படி தலிசுபை அவர்கள் விடுபட்ட இடத்தை மக்களுக்காக போராடுகிற போராளிகளை நான் பாடலாக, எல்லாரும் பேசுவாங்க எழுதுவாங்க, ஆனால் நான் பாடலாக பதிவு செய்திருக்கிறேன், பதிவு செய்து வருகிறேன். காலம் எனக்கு இயற்கை என்னை காக்க வேண்டும். இந்த மக்களின் விடுதலைக்காக போராடுகிற உங்களை நான் பாடி எழுத வேண்டும் என்று கேட்டு ஐயா மாரிமுத்தவர்கள் எழுதிய நான் ஒரு பாடலை வெளிநாடாவில் பாடியிருக்கிறேன். தம்பி செல்லங்குப்பம் சுப்பிரமணிய நானும்.
அவரை குறித்து அவர் இறப்புக்கு நான் அழுதுகிட்டே பஸ் பயணத்தின் போது நான் அவரை குறித்து ஒரு பாடலை, வரலாற்று பாடலை எழுதினேன். செங்கற்பட்டு மாவட்டம் கல்குளத்தில் பிறந்தவர், ஏழை பிள்ளை படிக்கவே கல்வி சேவைகளை செய்தவர். செங்கல்பட்டு மாவட்டம் கல்குளத்தில் பிறந்தவர், செங்கல்பட்டு மாவட்டம் கல்குளத்தில் பிறந்தவர். ஏழை பிள்ளை படிக்கவே சேவைகளை செய்தவர், ஏழை பிள்ளை படிக்கவே சேவைகளை செய்தவர். செங்கல்பட்டு மாவட்டம் கல்குளத்தில் பிறந்தவர். ஏழுமலை இந்திராணி செல்ல மகனாம், தாய் தந்தை பெயரிலே அறக்கட்டளை நிறுவனராம். ஏழுமலை இந்திராணி செல்ல மகனாம், தாய் தந்தை பெயரிலே அறக்கட்டளை நிறுவனராம். சாதி ஒழிப்பு களத்தில் தன்னை இணைத்து நின்றவராம். பல சங்கடங்கள் தீர்த்த ஜனநாயகவாதியாம். செங்கல்பட்டு மாவட்டம் கல்குளத்தில் பிறந்தவரே. மலை போல் நின்றவன் மண்ணில் சாய்ந்த சோகம், மலை போல் நின்றவன் மண்ணில் சாய்ந்த சோகம், எங்கள் மனங்களில் நீங்காத இடம் பிடித்த அறிஞன். இயற்கை அவரை தந்தது, இயற்கை அவரை தந்தது. அவன் பயணத்தை இடைமறித்து பறித்து கொண்டது, உயிரை பறித்து கொண்டது. செங்கல்பட்டு மாவட்டம் கல்குளத்தில் பிறந்தவரே.
அவர் மடிந்தும் மரணமில்லை, எங்கள் மனதை விட்டு அகலவில்லை. அவர் மடிந்தும் மரணமில்லை, மனதை விட்டு அகலவில்லை. அவர் ஆற்றிய தொண்டுதான் கல்வி பணிதான். அந்த வரலாற்று பேராசிரியை புகழ்வது சரிதான். வரலாற்று பேராசிரியரை புகழ்வது சரிதான். விதைப்பது நம் பணிதான். செங்கல்பட்டு மாவட்டம் கல்குளத்தில் பிறந்தவர். அறிஞன் மாரிமுத்து சிறுத்தைகளின் சொத்து. அறிஞன் மாரிமுத்து சிறுத்தைகளின் சொத்து. அவர் பெயரை அடைகாத்து சந்ததிக்கு சொல்வது நம் பொறுப்பு. மரணத்தை வென்றவன் மண்ணில் உறங்கச் சென்றான். மரணத்தை வென்றவன் மண்ணில் உறங்கச் சென்றான். இலக்கியத்தின் ஊற்றாய் பல புத்தகங்கள் தந்தான். இலக்கியத்தின் ஊற்றாய் பல புத்தகங்கள் தந்தான். தொல் திருமாசீடன் தொலைநோக்கு பார்வை கொண்ட நல்ல எழுத்தாளன். தொல் திருமாசீடன் தொலைநோக்கு பார்வை கொண்ட நல்ல எழுத்தாளன். நம்மை விட்டு பிரிந்தார் முதல்வர் மாரிமுத்து அறிஞன். நம்மை விட்டு பிரிந்தார் மாரிமுத்து முதல்வர் அறிஞன். செங்கல்பட்டு மாவட்டம் கல்குளத்தில் பிறந்தவர். சிரிச்சுக்கிட்டே சிலாகித்து பேசுவார். பல வரலாற்று துரோகத்தை தோலுரித்தும் காட்டுவார். சிரிச்சுக்கிட்டே சிலாகித்து பேசுவார். பல வரலாற்று துரோகத்தை தோலுரித்தும் காட்டுவார். அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையில் மாநில துணை செயலாளர். அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையில் மாநில துணை செயலாளர். அங்கனூரார் வரலாற்றை சேரி எங்கும் விதைத்தவர். அங்கனூரார் வரலாற்றை சேரி எங்கும் விதைத்தவர். அவர் வரலாற்றை நாம் விதைப்போம், வணக்கத்தை செலுத்துவோம். அவர் வரலாற்றை நாம் விதைப்போம், வீர வணக்கத்தை செலுத்துவோம். அவர் வரலாற்றை நாம் விதைப்போம், வீர வணக்கத்தை நாம் செலுத்துவோம். நன்றி.